நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இது வரைக்கும் நம்ம சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, பல பயிற்சிகள், மாத பலன்கள் பார்த்தோம். இப்போ நாம் குரு பயிற்சி பலன்கள் பார்க்க போகிறோம். என்றென்றும் அடுத்தவனை பற்றி சிந்திக்காம நம்முடைய முன்னேற்றம், ஏன்னா நாம் நன்னா இருந்தால் தான் நம்மை சுற்றி இருப்பவர்கள் நன்றாக இருப்பார்கள் என்று எண்ணம் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, வரக்கூடிய குரு பயிற்சி எப்படி இருக்கும் நம்ம அதனுடைய பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன், குரு பயிற்சி எண்ணிக்கை அந்த கிரக பொசிஷன்ஸ் எப்படின்னு பார்த்துக்கலாம். 1/5/2024 மே மாதம் 1ஆம் தேதி நிகழக்கூடிய குரு பயிற்சி புதன்கிழமை அன்று, அதாவது சித்திரை மாதம் அஷ்டமி திதியில் திருவோண நட்சத்திரத்தில் நிகழ்கிறது. மத்தியானம் 2:30 மணிக்கு, மதியம் 2:30 மணிக்கு நிகழ்கிறது. சந்திர திசையில் இந்த குரு பயிற்சியானது நிகழ்கிறது. குரு மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு செல்கிறார். அன்றைய தினம் குரு பயிற்சியும் போது லக்னமும் சிம்ம லக்னம் தான், நம்முடைய லக்னம் தான் Simma Rasi, சிம்ம லக்னம். ராசி வந்து சந்திரன் வந்து திருவோணம், அதனால் அவர் சனியனுடைய வீட்டில் இருக்கார், மகரத்தில் இருக்கார். 2ஆம் இடத்தில் கேது, 6ஆம் இடத்தில் சந்திரன், 7இல் சனி, 8இல் புதன் செவ்வாய் ராகு, 9இல் சுக்கிரன் சூரியன், 10இல் குரு இருந்து நம்மை வழி நடத்துகிறார்கள். ஒரு அருமையான சிம்மராசிக்காரர்களுக்கு உண்மையாலுமே ஒரு நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் அடுத்த ஒரு வருஷம் அமைந்திருக்கிறது. அது ஒன்றும் சந்தேகமே இல்லை. இந்த குரு பயிற்சியும் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அடுத்து வரக்கூடிய புது வருடமும் நமக்கு ஒரு வருடம் நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாகத்தான் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரங்கள், அஸ்வினி மகம் மூலம், பரணி பூரம் பூராடம், உத்திரம் கிருத்திகை உத்திரம் உத்திராடம், இப்படி கேது சுக்கிரன் சூரியனுடைய கால்களில் நிற்கக்கூடியவர்கள் நாம் இந்த சிம்மராசிக்காரர்கள். அதுலேயும் நமக்கு ஏற்றபடி இருக்கக்கூடியது 7ஆம் இடத்திலே சனி. சனி நம்மை பார்க்கிறார். 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் நம்முடைய 7ஆம் பார்வையாக நம்முடைய ராசியையும் பார்க்கிறார். அது மட்டுமல்ல, நமக்கு 12, 11, 10 குரு இருக்கிறார். அந்த சனியானவர் நம்முடைய 8, 9ஆம் வீட்டை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். 8, 9, 10 நம்முடைய 4ஆம் வீட்டை 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். அந்த 4ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி அதே 4ஆம் வீட்டை குருவனுடைய பார்வையும் இருக்கிறது. அதனால் நல்ல ஏதாவது முயற்சி, ஃப்ரெஷ்ஷாக முயற்சி எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். வாடகை வீடாக இருந்தால் கூட வீடு மாறணும் அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல வீடாக நமக்கு கிடைக்கும். இல்லை வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், மனை வாங்கணும், புது வீட்டில் சார் ரொம்ப நாளாகிடுச்சு சார், கிட்டத்தட்ட 12 வருஷமாச்சு பெயிண்ட் பண்ணி அப்படின்னா பெயிண்ட் பண்ணுங்க. ஃப்ரெஷ்னஸ் வரக்கூடியதாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு வருடம் அமைந்திருக்கிறது. அட்டகாசம் அமைஞ்சிருக்கு. அந்த குரு பெயர்ச்சி நமக்கு அதை தான் சொல்கிறது. அதனால் நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் மேன்மேலும் வளரக்கூடியதாக இந்த வருடம் நமக்கு வரக்கூடிய ஒரு முழு வருடம் நமக்கு அமைந்திருக்கிறது. குருவும் ஒரு வருஷம் தான் இருக்கார். 9ஆம் இடத்திலே சூரியன் உச்சமாக சுக்கிரனோடு அமைந்திருக்கிறார். குரு இருக்கிறதும் சுக்கிரனுடைய வீடு தான். 10ஆம் வீடு குரு, அது சுக்கிரனுடைய வீடு. அதனால் பணப்பழக்கம் என்பது நாம் எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் வரக்கூடியதாக இருக்கும். சார், எதிர்பாராத இடம்னா எப்படி சார் இருக்கும்? சில பேருக்கு போனஸ் 2 வருஷமாக வரவே இல்லை சார். ஏன்னா அது கொரோனா அப்படிங்கிறதுனால போனஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. 2 வருஷமானா இந்த வருஷம் போனஸ் நிச்சயமாக உண்டு. போன வருஷமே சில பேருக்கு கிடச்சிருக்கும், இந்த வருஷம் உண்டு. அந்த மாதிரி எதிர்பாராத வரவுகள் இந்த வருஷம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களாய் நமக்கு வரும் என்று சிறிதும் சந்தேகம் இல்லை. ஆனால் என்ன ஒன்று, 5ஆம் பார்வையை 2ஆம் வீட்டை பார்க்கிறார். குருவனுடைய பார்வை இருக்கு. அந்த வீடு புதனுடைய வீடு. அதனால எந்த ஒரு விஷயத்தையுமே நல்ல திங்க் பண்ணி கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுத்தக்கூடியவர்களாகத்தான் இந்த சிம்மராசிக்காரர்களாய் நாம் அமைந்திருக்கிறோம். அதுவும் அடுத்த ஒரு வருடம் நிச்சயமாக இப்படியே தான் இருக்கிறது. அதற்கு அடுத்தது மகம். இந்த மக நட்சத்திரத்தில் இருப்பவர்கள், மக நட்சத்திரம் 2ஆம் வீட்டிலே ஞானமோட்சக்காரகனுடைய கேது மகத்தினுடைய அஸ்வினி மகம் மூலம் வந்து கேதுவனுடைய கால் தான். அந்த கேது 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால நமக்கு 8லே ராகு, 2லே கேது. அந்த முதல்லயே நான் சொன்ன மாதிரி அது புதனுடைய வீடு வேறு. நல்லதொரு ஞானம் இருக்கக்கூடியதாக, நல்ல வழி நடத்தக்கூடியவர்கள் நமக்கு கூடயே இருப்பாங்க சார். அது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தால் மனைவியோ அல்லது புருஷனாக இருக்கலாம், அல்லது நம்முடைய பெற்றோர்களாக இருக்கலாம், நம்முடைய சகோதர சகோதரிகளாக இருக்கலாம். நல்ல அந்யோன்யம் இருக்கும். நண்பர்களாக இருக்கலாம். யாருடைய நட்போ அல்லது வழி நடத்தலோ நமக்கு கூடவே இருக்கும் சார். இந்த ஒரு வருடம் நமக்கு கூடவே அமைந்திருக்கிறது. அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். அதனால் மக நட்சத்திரக்காரர்கள் அது மட்டுமல்ல, மக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னொரு 2-3 ப்ளஸ் பாயிண்ட் வேறு இருக்குது. இந்த சூரியன் சுக்கிரன், சுக்கிரன் அஸ்வினி நட்சத்திரத்தில் தான் இருக்கார். சுக்கிரனும் அஸ்வினி நட்சத்திரத்தில் தான், அஸ்வினி நட்சத்திரம் அது கேதுவனுடைய காலில் தான் இருக்கார். அதனால் நல்ல பணம் வரவு, நமக்கு எடுக்கக்கூடிய டெசிஷன் எடுக்கிறோம் இல்லையா, அந்த டெசிஷன் நம்மளுக்கு பண வரவை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அடுத்தது பூரம், பூர நட்சத்திரம், பரணி பூரம் பூராடம் பேசிக்காவே சுக்கிரனுடைய கால். அந்த சுக்கிரன் நமக்கு 9ஆம் இடத்துல சூரியனோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார் இந்த குரு பெயர்ச்சி போது, இல்லை இந்த வருடம் ஆரம்பிக்கும் போது. அதனால அந்த சுக்கிரன் நமக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார், சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கிறார். நம்முடைய 3ஆம் இடம் 10ஆம் இடம் சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரனுடைய வீட்டில் தான் குரு இருக்கார். அதனால அந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சியும் அடுத்த ஒரு வருடமும் நல்லதொரு மேன்மையை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது உத்தர நட்சத்திரக்காரர்கள். கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சூரியனுடைய கால். அந்த சூரியன் வர்றபோது கிட்டத்தட்ட முதல் 6 மாதங்கள் நமக்கு நல்ல உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு, சிம்மராசி அன்பர்களுக்கு முதல் 6 மாதங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் சார். அடுத்து வரக்கூடிய 6 மாதங்களில் மாற்றி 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 ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருக்கும். அது எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம ஷேர் பிஸ்னஸ் இருக்குது, பல பேருக்கு தெரியும். ஷேர் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஷேர் பிஸ்னஸ் எப்படி இருக்கும்? திடீர்னு லாபம் வரும், திடீர்னு கையை விட்டு 5000 ரூபா போயிடும். எதிர்பார்க்காத சமயத்தில் திடீர்னு ஒரு 10,000 ரூபா 12,000 ரூபா வரும். அடுத்த நாள் பார்த்தோம்னா நமக்கு வந்து அடுத்த ஒரு வாரத்தில் கையை கடிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம எதிர்பார்க்காத ஒரு செலவு. இதுதான் ஃப்ளக்சுவேஷன் சொல்கிறது. அந்த மாதிரி அடுத்த ஒரு இரண்டாவது 6 மாதங்கள் இந்த நமக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு அமைச்சிருக்கு. முதல் 6 மாதம் நல்ல ஏற்றம், அதையே நினச்சி ஜாலியாக சந்தோஷமாக ஜம்முன்னு இருப்போம். இந்த சிம்மராசிக்காரர்கள் தான் இந்த குரு பெயர்ச்சி ஆகட்டும் அடுத்த ஒரு வருடமாகட்டும் சில சில என்னென்ன பிரச்சனைகள் வருதுன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். ஆனாலும் அதிகமாக லாபம் ஈட்டக்கூடியதாக எந்த தொழிலில் இருந்தாலும் சார் லாபம் ஈட்டக்கூடியதாக இருக்கும். சுக்கிரனுடைய வீட்டில் தான் குரு இருக்கிறதுனால சின்ன திரை அல்லது பெரிய திரை சம்பந்தப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக ஒரு இடத்துல போய் நம்ம சான்ஸ்னு கேட்டோம்னா ஒரு தரத்துக்கு 2 தரம் முயற்சி எடுக்கணும்னா, குருவை போய் சந்திக்கணும்னா முயற்சி எடுக்கணும். நம்ம அந்த முயற்சி எடுத்தோம்னா முயற்சிக்கு பலன் இந்த ஒரு வருடம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் சரிதான். ஏன்னா நமக்கு 7க்கு 8ல் ராகு, மீனத்தில் ராகு இருக்கார். அந்த 8ஆம் வீட்டுக்கு அதிபதியான குரு தான் நமக்கு 10ல் லாபஸ்தானத்தில் இருக்கார். அந்த பிசினஸ் இருக்கக்கூடியதுனால அந்த குருவனுடைய வீட்டில் ராகு மீனத்தில் இருக்கிறதுனால வெளிநாடு செல்பவர்களுக்கு நம்ம ஒன்றுமே வேண்டாம், ஒரு 2 வருஷம் முன்னாடி யூஎஸ்க்கு விசாக்கு அப்ளிகேஷன் போட்டிருப்போம். திடீர்னு அந்த அப்ளிகேஷன் ஓகே ஆகி நம்மளுக்கு வந்துடும். அந்த மாதிரி ஒரு 6 மாதம் இல்லை 8 மாதத்துக்கு முன்னாடி டிரான்ஸ்ஃபர் நம்ம கேட்டு வெளியே போயிருப்போம், ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் திடீர்னு இந்த வரக்கூடிய செப்டம்பர், அக்டோபர், நவம்பரில் நம்மளுக்கு அந்த டிரான்ஸ்ஃபர் கிடைச்சி திரும்பி ஹோம் டவுனுக்கு நம்ம எங்கே கேட்டோமோ அந்த இடத்துக்கு வரக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்குது. இன்னும் சொல்லணுன்னா இந்த டிசிஎஸ், சிடிஎஸ் அந்த மாதிரி ஐடி கம்பெனியில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு 3 வருடம் 4 வருடங்களாக வெளிநாடு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாமல் இருந்திருக்கும். இந்த வருடம் அந்த சாத்தியக்கூறு நிச்சயமாக உண்டு. அவர்களுக்கு கொஞ்சம் முயற்சி எடுக்கணும். அதாவது முயற்சி எடுக்கணும் அப்படின்னா குரு 10ஆம் இடத்துல இருக்கிறதால அப்பப்போ தன்னுடைய மேலதிகாரிகளையோ அல்லது நமக்கு தெரிந்தவர்களை நம்ம யாரை அப்ரோச் பண்ணுறோமோ அவங்களையோ போய் போய் கான்டாக்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். கான்டாக்ட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நிச்சயமாக இந்த அடுத்த வருடத்திலே நமக்கு 25 ஏப்ரலுக்குள்ள நிச்சயமாக அது சாத்தியமாகும். நாம் நினைத்தது நடக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது. அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணும் அப்படின்னா வெளிநாடு செல்பவர்களுக்கு சின்ன பிரச்சனைகள் இருக்கும். 7ஆம் வீட்டில் சனி இருக்கார், நம்மளை பார்த்துட்டே இருக்கார், கொஞ்சம் பிரிவு இருக்கும், சனியினுடைய பார்வை இருக்குது. அதனால் எதுவுமே ஈஸியாக நடந்துடாது சார். சில பேர் பாருப்பா ரொம்ப நேத்தி தான் வந்தான், நேராக போனான், புக் பண்ணால் உடனே அவனுக்கு லோன் சேங்ஷன் ஆகிடுது. நாமளும் இந்த கம்பெனியில் இருக்கோம், இந்த ஒரு பேங்க்கில் அப்ரோச் பண்ணுறோம், 2 தரம் 3 தரம் நம்மளை வர அலக்கழிச்சிட்டாம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் வரத்தான் வரும் சிம்மராசிக்காரர்களுக்கு. இல்லை என்று நான் சொல்லவில்லை. அதை நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும். நம்மளுடைய புத்தியை உபயோகித்து ஹேண்டில் பண்ணணும். அவசரப்படக்கூடாது. அவசரப்படாமல் புத்தியை உபயோகிக்கணும். எந்த இடத்துலையுமே நம்ம நம்முடைய அறிவை உபயோகித்து நாம் செய்யக்கூடிய செயல்கள் நம்மளுக்கு நிச்சயமாக மேன்மையை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். சரி, என்னென்ன தொழில் ஈஸியாக இருக்கும் நமக்கு அப்படின்னா மெயினாக விவசாயம். விவசாயம் செய்பவர்களுக்கு இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அதற்கான பலன் நிச்சயமாக ரொம்ப நல்லா இருக்கும் சார். அடுத்த ஒரு வருடம் நல்ல ஏற்றத்தை தரும். இன்னொரு முக்கியமான தொழில் எதுன்னா அரசியல். அரசியல் இருப்பவர்கள் யாராக இருந்தாலுமே மோராலஸ் சிம்மராசிக்காரர்களாக இருந்தால் அவர்களுக்கு நல்லதொரு ஏற்றம் தரக்கூடியதாகத்தான் இந்த அரசியல் அமைந்திருக்கிறது. அதுவும் மே, ஜூன், ஜூலை நல்ல ரிசல்ட் வரும். அதற்கு அடுத்தது கொஞ்சம் டவுனாக இருக்கும். ஏன்னா நல்ல ரிசல்ட் வந்ததுன்னா இவர்களுடைய எதிர்பார்ப்பு அதிகமாகிடும். நம்மளுக்கு எம்எல்ஏ வந்ததுன்னா அடுத்தது ஏதாவது அமைச்சர் பதவி கிடைக்குமா, எம்பி வந்ததுன்னா அமைச்சர் பதவி கிடைக்கும், அந்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் கொஞ்சம் இறக்கி வாசிக்க வேண்டியிருக்கும். அதற்கடுத்து திரும்பி அதிகமாகும். இப்படியாக ஆனால் அரசியல் இருப்பவர்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு வருடம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கு, மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இந்த சிறு சிறு வியாபாரிகள், சிறு குறு தொழில் வியாபாரிகளுக்கு அதிகமாக நம்ம வெளியிலேருந்து வாங்குகிறோம். அதாவது இப்போ பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் வட்டிக்கு பணம் வாங்குறது அப்படின்னா அதை குறைத்து கொள்வது கொஞ்சம் நல்லது. நம்மளுக்கே வழிவகை வரும். நிறைய கவர்மெண்ட் லோன்ஸ் வந்து நம்மளுக்கு நிறைய கிடைக்கும் சிம்மராசிக்கால். அதை நாம் முன்னின்று நடத்தி கொள்ள வேண்டும். நடத்தி கொண்டோமையானால் நிச்சயமாக அதற்கு பலன் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த ஐடி கேமரா ஷேர்ஸில் போடுறவங்க முதல்ல கொஞ்சம் பார்த்து போடுங்க. ரொம்ப ஏறும். முதல் 3 மாதங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து வரக்கூடிய 3 மாதங்கள் கொஞ்சம் இறக்கமாக இருக்கும். அடுத்து கொஞ்சம் ஏற்றமாக இருக்கும். இந்த பிஸ்னஸ் கொஞ்சம் ஷேர் பிஸ்னஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் வாலட்டைலாக தான் இருக்கும். அதை பார்த்துக்கோங்க சிம்மராசிக்காரர்களுக்கு. மெடிசன் பிஸ்னஸ், மருத்துவத்துறை. அந்த மருத்துவத்துறை என்று பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் 1 2 3 4ஆம் வீட்டுக்கும் அவன் தான் நிலத்துக்கும் மருத்துவத்திற்கும் அதிபதியானவன். அவன் சூரியனோடு சம்பந்தப்படுகிற போது நமக்கு நல்ல பலனை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். சூரியன் இல்லாமல் தனியாக புதனோடு சம்பந்தப்பட்டிருக்கிற போது நமக்கு அந்த பலன் கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும். ஆனால் அதே சூரியனோடு சம்பந்தப்பட்டிருக்கிற போது நமக்கு உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும், உடல் உபாதைகள் அதிகமாக இருக்கும். புதனோடு சம்பந்தப்பட்டிருக்கிற போது இந்த உடல் உழைப்பு உபாதைகள் கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும். இது அந்தந்த மாதத்தில் வரக்கூடிய ஏற்றத்தை இறக்கத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. என்னென்ன உபாதைகள் வரும் அப்படின்னு நாம் எதிர்பார்க்குறோம். இப்போது ஒரு மனுஷன் இருந்தால் சாதாரண பிபி இருக்குது, சுகர் இருக்குது, கை கால் வலி இருக்குது, மூட்டு வலி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சகஜம். இந்த மூட்டு வலி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. சுளுக்கு ஏற்படுவதற்கான அது இன்ஸ்டண்ட்டாக சில விஷயங்கள் நமக்கு நடக்கும் சார். இந்த தொண்டையில் மார்ச்சளி கட்டுறது, சுளுக்கு, கால் நடந்துகிட்டே இருந்துச்சு திடீர்னு ஸ்டெப்ஸ் வைப்போம் சுளுக்கு வருது, அந்த மாதிரி கொஞ்சம் டக்கு டக்குன்னு இன்ஸ்டன்டேனியஸாக ஏதாவது நடக்கக்கூடியது நமக்கு செலவு வைக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். பெரன்னியல்னு சொல்கிறக்கூடியதாக வியாதிகள் அதிகமாக எதுவும் கிடையாது. இருந்தாலுமே வயத்தை காயப்படாமல் இருக்கிறதுல செவ்வாய் சுக்கிர சிம்மராசிக்காரர்கள் வெளியில் ரொம்ப தூரம் லாங் டிஸ்டன்ஸ் போனாலும் வெளியில் ஒரு இடத்துக்கு போனாலுமே ரொம்ப வயத்தை அதிகமாக காயப்படாமல் வயத்தை எப்பயும் ஃபில்லப் பண்ணி கொண்டே இருப்பது நல்லது. வெறும் ஒரு தேநீர் அருந்துவது, காஃபி சாப்பிடுறது, இதெல்லாம் அப்பப்போ ஒரு 2 பிஸ்கட் எடுத்துக்கிறது, இது ரொம்பவும் மிகவும் தேவையான ஒன்றாக இருக்கும். சில சமயங்களில் அடி வயிற்றுல வலி வரும், அந்த எரிச்சல் மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும், அதை பார்த்து கொள்ளுங்கள். அதற்கான அந்த ஃபீலிங் அதிகமாக அதிகமாக நமக்கு அது உபாதைகளை அதிகப்படுத்தும், தலைவலியை கொடுக்கும், அல்லது மற்ற சைடு எஃபெக்ட் என்ன இருக்குது அப்படிங்கிறது அதற்கான செலவுகளை வைக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். நகை கண்கள், செவுத்துல டக்குன்னு கதவை சாத்துச்சே நகை மாட்டிக்கிறது, இடுக்கில் மாற்றிக்கிறது, நகை உடஞ்சிடுறது, இந்த மாதிரி நகத்திற்கான உபாதைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்குது. அதையும் பார்த்துக்கோங்க. முக்கியமாக சிம்மராசிக்காரர்கள் இந்த கணவன் மனைவிக்குள்ள உறவு ரொம்ப ஓஹோன்னு இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா குருவனுடைய பார்வை இல்லை, சனியனுடைய பார்வை மட்டும்தான் இருக்குது. சனி நமக்கு 7ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் சனி, இன்னொரு விஷயம், சனி நம்மை கெடுக்கவே மாட்டார். ஏன்னா 7ஆம் வீட்டில் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். 7ஆம் பார்வையை பார்த்தாலுமே சொந்த வீட்டில் இருக்கிறதுனால, சனி கும்பத்தில் இருக்கிறதுனால சிம்ம ராசிக்காரர்களை கெடுக்க மாட்டார் இப்போதைக்கு. அதனால் நம்ம கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். ஆனாலும் நமக்கு நம்முடைய எதை ஒரு சின்ன செயலை செஞ்சாலும் கணவன் மனைவிடமும் மனைவி கணவனிடமும் ஒரு கலந்து ஆலோசித்து அந்த செயலை செய்வது என்பது மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நமக்கு நாம் வரக்கூடிய எதை ஒன்று கெட்டியாக பிடிச்சிக்கணும். நமக்கு யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறாங்களா, கார்பரேட்டில் மேலே இருக்கும் அல்லது மேலதிகாரி அல்லது ஒரு அரசியல்வாதி யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாங்கன்னா அவங்களுடைய காலை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி தான் கடவுளும். நமக்கு தெரியவே தெரியாது, எங்கிருந்து வந்தோம் தெரியாது, எங்கே போகிறோம்னு தெரியாது, எப்படி போகிறோம்னு தெரியாது. அதனால் அதையெல்லாம் சாத்தியப்படுத்தி கொடுக்கக்கூடியவர் நமக்கு தெரியாத ஒரு கடவுள். அந்த கடவுள் நமக்கு தெரிந்த குலதெய்வமோ அல்லது நமக்கு பிடித்த ஒரு இஷ்ட தெய்வமோ நமக்கு பிடித்த ஒரு நம்ம யாராவது ஒரு வேற ஜோசியர்கிட்டையோ மற்றவங்கிட்டையோ நம்முடைய ஃப்ரெண்டுக்கிட்டையோ கேட்க, சரி இதெல்லாம் விட்டுரு இங்கே போய் வணங்கி வா அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அந்த தெய்வத்தை வணங்கி வருதல் ரொம்ப ஏற்றம். சுப்பிரமணியரை வணங்கி வருதல், நரசிம்மரை வணங்கி வருதல், இது ரெண்டும் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக நமக்கு அமைந்திருக்கிறது. ரெண்டாவது, யாருக்காவது ரொம்ப கிருஷ்ணன் பிடிக்கும் அப்படின்னா அந்த கிருஷ்ணனை வணங்கி வருதல் ரொம்ப. ஏன்னா சுப்பிரமணியனுடைய மாமா தான் விஷ்ணு, விஷ்ணுனுடைய அவதாரம் தான் நரசிம்மர், அவருடைய அவதாரம் தான் ராமனாகட்டும் கிருஷ்ணனாகட்டும். அதுலேயும் கிருஷ்ணனை ராதையோடு கூடிய கிருஷ்ணனை வீட்டில் வச்சுக்கிறது, அதை பார்க்கறது மனசு ரொம்ப ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். சில கிருஷ்ணனுடைய படங்களை பார்க்கும்போது பிக்சர்ஸ் அந்த மாதிரி நம்ம சின்ன குழந்தை கிருஷ்ணனை அப்பப்போது பார்த்து நம்முடைய மனக்குறையை சொல்லி வந்தோமையானால் எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபட்டு இந்த அடுத்து வரக்கூடிய ஒருவரிடம் மிகவும் மேன்மையாக இருக்கும் சிம்மராசிக்காரர்கள். இந்த 12 ராசியிலேயே அடுத்த ஒருவரிடம் நல்லா அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு 4-5 ராசியில் ஒன்றுன்னா சிம்ம ராசி தான். எதற்கும் கவலைப்படாதீங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.